அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அருமையான சூட்சமம் பரிகாரம்னு கூட இதை நீங்கள் சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில் இரவு செய்யணும். எதற்காக இந்த சூட்சமம் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள், கூடவே இருந்து பொறாமைப்படுறவங்க மற்றும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க மற்றும் நமது எதிரிகள், இவங்க மூலமாக நமக்கு வரக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் விலகி போட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வாரம் இதை செய்யணும், இரவு தூங்கும் முன். இந்த திருஷ்டி தோஷத்தை பற்றி நம்ம சேனலில் நம்ம நிறைய பேசியிருக்கோம். கண் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது. கண் பார்வையே பலவிதமாக இருக்குங்க. கருணை பார்வை, அன்பாக பார்க்கறது, இரக்க குணத்தோட பார்க்கறது, அதை தாண்டி பொறாம குணத்தோட பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் மோசமானது. மற்றதெல்லாமே நல்ல விஷயந்தான். இந்த பொறாமை குணத்தோட அவங்களுடைய இயலாமையை பார்வையாக வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி பார்வை திருஷ்டி தோஷம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதனால் நம்ம முன்னேற்றம் தடைபடும், தேவையற்ற விரய செலவுகள் நடக்கும், குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். அதுக்காக தான் இந்த பரிகாரம் சொல்கிறேன். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல் அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் Anandha oli Traders நிறுவனம் ஒரு அருமையான விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூன்று எண்ணெய்களையும் சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதனுடன் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை இணைத்து ஆனந்த ஒளி மூலிகை தீபமேற்றும் எண்ணெயை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயின் விற்பனை மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும். மேலும் இருபத்தி ஒன்பது அற்புதமான பொருட்களை சேர்த்து அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை வாங்கி எங்களது அன்னதான திட்டத்திற்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பொருட்களை இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய விற்பனை முகவர்களும் தேவைப்படுகின்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு தூங்குறதுக்கு முன்னால் கொஞ்சம் கற்பூரம், ஒரே கற்பூரம் இருந்தால் கூட போதும், அல்லது ஒரு மூணு கற்பூரம் அல்லது ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியே போங்க. நிலைக்கதவை திறந்து வெளியே போய் நிலைக்கதவுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல, வாசலில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நிலைக்கதவுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல தரையில் வச்சாலும் சரி, அல்லது ஒரு சின்ன தட்டு வச்சு அது மேலே வச்சாலும் சரி, தரையில் வைத்தால் கூட அந்த இடம் கருப்பாக ஆகும். அதனால் ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சு அதில் அந்த சூடத்தை, அதாவது கற்பூரத்தை வைத்து பற்ற வையுங்கள். அந்த கற்பூரம் முழுவதும் எரிந்து முடிந்த பிறகு கதவை அடைத்து விட்டு தூங்குறதுக்கு போங்க. இவ்வளவுதாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி ஓடுறத நிச்சயமாக உங்கள் குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தை வைத்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிலைவாசலுக்கு வெளியே இரவு தூங்குவதற்கு முன்பு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போறீங்களே அப்போ தான் இதை செய்யணும், சரிங்களா? தூங்குவதற்கு முன்பு ஒரு கற்பூரம் வைத்து அந்த கற்பூரம் முழுவதும் எரிந்த பிறகு நீங்கள் கதவை அடைச்சிட்டு உள்ளே வாங்க, போய் படுத்து தூங்குங்க. நிச்சயமாக திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த பரிகாரத்தை, இந்த சூட்சமத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இது போன்ற நிறைய சூட்சமங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய மூன்று வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விளக்கம் தேவைன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது உங்கள் பேர் ஊர் போட்டு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது ஹாயின்னு மட்டுமாவது அனுப்புங்க. உங்களுக்கு இந்த மூன்று குழுக்களுடைய முழு விவரத்தை தரேன். எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.